ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல அன்றைய இருந்த ஆட்சியாளர்கள் வந்து கிறிஸ்டியன் மிஷினரிஸ் நார்த் ஈஸ்ட்ல போயிட்டு மத போதகம் பண்றதுக்கும் மத பிரச்சாரம் பண்றதுக்கும் தங்கு தடையற்ற வழிவகுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எந்த ஒரு தடை இல்லாம சில இது பண்ணி கொடுக்குறாங்க. அதே அரசாங்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இந்து மத போதனையை அங்க இருக்கிற லோக்கல் கல்ச்சர், லோக்கல் வழிபாட்டு முறைகளை அங்க இருக்கிற, அதாவது மத போதகர்கள், கிறிஸ்துவ மத போதகர்களை அலோவ் பண்ணது ரெண்டாவது ப்ராப்ளம். மூணாவது ப்ராப்ளம் நான் சொன்ன மாதிரி டெமோகிராஃபிக் சேஞ்ச், அதாவது ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம், அங்க முஸ்லீம்ஸும் எட்டு பர்சன்ட் இருக்காங்க. நான் சொன்னேன்ல ஐம்பத்தி நாலு அந்த காலகட்டம் நாகாலாந்து வந்து மெஜாரிட்டி கிறிஸ்டியன் ஸ்டேட்டா மாறுது அதுக்கப்புறம்.
ஆமா. ஓகே. ம்
So the greatest state of Nagalim, அதாவது கப்லாங் ஃபேக்ஷன் ஆகட்டும் இல்லை ஐசாக் முய்வா ஃபேக்ஷன் ஆகட்டும், அவங்க வந்து இந்திய நாட்டுக்கு எதிராக அவங்க வந்து என்எஸ்சிஎன்ஐஎம் ஆரன்றையவர்கள் இன்ட்ராகுலேட்டரா இருந்து அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு சுமூகமான தீர்வை எடுத்துட்டு வந்தார் நாகாலாந்து பிரச்சனைக்கு. நார்த் ஈஸ்ட்லேருந்து எங்களுக்கு எம்பிக்கள் வந்தா போதும், நாங்கள் பணத்தை டம் பணத்தை வந்து கொடுத்துருவோம், அங்க இருக்கிற எவன் ஆட்சியில இருக்கானோ அவன் பார்த்துக்கிட்டோம், நான் அதை அங்க டெவலப்மெண்ட்டை பத்தி நான் கவலைப்படுறது இல்லை அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல தான் எல்லாரும் ஒரு ஒரு காலத்துல நார்த் ஈஸ்ட்டை வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். மணிப்பூரோட மாநிலத்தோட பட்ஜெட் முப்பத்தஞ்சாயிரம் கோடி, அங்கிருந்து வந்துட்டு இருந்த ட்ரக் மணி மாத்திரம் அறுபதாயிரம் கோடி.
ம்
ஸோ ஸ்டேட் பட்ஜெட்டோட அதுல இருந்து வரக்கூடிய போதைப்பொருள் பொருளாதாரம் அதிகமா இருக்கு.
அதிகமா. தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாதுகாப்புத்துறை ஆலோசகர் திரு Dr.Niranjan அவர்கள். வணக்கம் சார்.
ஜெய்ஹிந்த், வணக்கம்.
ஸோ தற்போது மணிப்பூர்ல திரும்பவும் ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் it's blasted அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி we need to know about the root and ஏன் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஒன்றரை வருஷம் முன்னாடி இது நடக்கும்போதே சொன்னாங்க, இது இப்போ நடக்கிறது இல்லை, லைக் பர்பஸ்ஃபுல்லி it's happening, ரொம்ப காலமாவே நடக்குது, பட் லைக் பொலிட்டிக்கல் வியூவா இதை இப்போ திரும்ப தூக்கிட்டு வராங்க, அந்த மாதிரி எல்லாம் ஒரு பேச்சு இருந்து. So I I would like to start it from the start அப்படின்னு நினைக்கிறேன், ஃப்ரம் the root. So எப்பத்துலேருந்து இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு and what is the correct and real purpose of this violences?
கொஞ்சம் நம்ம ஹிஸ்டாரிக்கல் பெர்ஸ்பெக்டிவ் ஃபர்ஸ்ட் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து போன வருஷத்துக்கு போகலாம்.
Okay.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா சுதந்திரம் வந்தப்புறம் இந்த என்டையர் ரீஜனை நீஃபான்னு சொல்லிட்டு இருந்தாங்க, நார்த் ஈஸ்ட் ஃப்ரான்டியர் ஏஜென்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
மணிப்பூர் வந்து ஒரு காலத்துல ஒரு கிங்டமா இருந்தது.
ஓகே.
அந்த கிங்டமா இருந்த கா காலகட்டத்தில் பிரிட்டிஷ் மேண்டேட் கீழே இருந்தது. அதுக்கப்புறம் பிரிட்டன் போன பிற்பாடு இந்தியாவில் ஒரு அங்கமான அப்புறம் நீஃபால ஒரு அங்கமான அப்புறம் செவன் சிஸ்டர்ஸ்ல ஒரு ஒரு ஸ்டேட், அது நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்டாக இருக்கும்போது
ம்
ரெண்டு விஷயங்கள் நடக்குது. ஒன்று வந்து நாகாஷ், அதாவது நாகாலாண்டில் இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் வந்து மணிப்பூர்ல மலை சார்ந்த பகுதிகளில் அவங்க வந்து இருக்காங்க. சில சில மாவட்டங்கள்ல அவங்க பரவலா பெரும்பான்மையராக இருக்காங்க.
ம்ஹும்.
அவங்க ஒரு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பர்சன்ட் மக்கள் வந்து நாகா சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அதுக்கப்புறம் இந்த குக்கீஸ்ன்றவங்கள மணிப்பூரோட ராஜா இருந்த காலத்திலேயே வந்து நாடா இருந்த காலத்திலேயே என்ன பண்றாங்கன்னா குக்கீஸ் வந்து முதல்ல இன்ஃப்ளெக்ஸ் வராங்க. அதாவது பர்மால இருந்து சின் ஏரியா, கச்சின் ஏரியால இருந்து இடம்பெயர்ந்து வந்து செட்டில் ஆகிறாங்க.
ம்ஹும். ம்.
அவங்க செட்டில் ஆகிறவங்களுக்கு வந்து அது பஃபர் ஜோன் மாதிரி மாறுது. அதாவது நாகாக்களுக்கும் மெய்ட்டிக்களுக்கும், மெய்ட்டி என்ற மணிப்பூர், அவங்களுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கம்யூனிட்டியா இவங்களை வந்து செட்டில் பண்றாங்க.
ஓ. ஓ. ம்ஹும்.
இது கம்மியா இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, சுதந்திர இந்தியாவில் ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் இருக்கும்போது சிக்ஸ்டி எயிட்ல சின் கச்சின் ரீஜன்லேருந்து வர குக்கிக்களை செட்டில் பண்றதுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அஃபிஷியலாகவே பர்மிஷன் கொடுக்குது அறுபத்தி எட்டுல.
ம். ஓகே. ம்.
அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல அன்றைய இருந்த ஆட்சியாளர்கள் வந்து கிறிஸ்டியன் மிஷினரிஸ் நார்த் ஈஸ்ட்ல போயிட்டு மத போதகம் பண்றதுக்கும் மத பிரச்சாரம் பண்றதுக்கும் தங்கு தடையற்ற வழிவகுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எந்த ஒரு தடை இல்லாம சில இது பண்ணி கொடுக்குறாங்க.
ம்.
அதே அரசாங்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இந்து மத போதனையை அங்க இருக்கிற லோக்கல் கல்ச்சர், லோக்கல் வழிபாட்டு முறைகளை அங்க இருக்கிற, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் மணிப்பூரை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க சனாமஹி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு Animist cult Of அங்டோக் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லோக்கல் காட்ஸ்.
ம். okay.
இப்போ நம்மளுக்கு எப்படி சுடலமட சாமி, ஐயனாரு, இது மாதிரி பேச்சி அம்மா, இது மாதிரி லோக்கல்
ம். காட்ஸ்.
தெய்வங்கள் நம்ம வணங்கக்கூடிய உள் நம்ம ஊர் உள்ளூர் கடவுள்கள் இருக்காங்களோ அவங்க ஃபாலோ பண்ற செக்ட் ஒன்று அவங்களுக்கு அங்க இருக்கு.
ம். ம்ஹும்.
ஆனா மணிப்பூர்ன்றது வந்து பதினேழாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் அது வைணவம்,
ஓகே.
வைணவ மதத்துக்கு வந்து அவங்க கன்வெர்ட் ஆறாங்க, ராஜா உட்பட எல்லாரும் அந்த மதத்துக்கு கன்வெர்ட் ஆன அப்புறம் பெரும்பாலுமான இந்துக்கள் அங்க வைணவர்களா மதம் மாற வேண்டிய மதம் மாறுறாங்க.
ம்.
அதாவது அனிமிசத்தை விட்டா வச்சிட்டு இருந்தா கூட பெரும்பாலானவர்கள் இந்துக்களா இருக்காங்க. இந்த மேட்டின்றவங்க வந்து பெரும்பாலும் ஒரு காலத்துல, அதாவது சுதந்திர இந்தியா நான் சொன்னேன் பாத்தீங்களா, ஐம்பத்தி நாலு காலகட்டத்தில் எப்போ கிறிஸ்டியன் மிஷினரிஸ் வரத்துக்கு வர வரைக்கும், இன்னும் சொல்ல போனா நைன்டீன் சிக்ஸ்டி ஒன் சென்சஸ் எடுத்து பார்த்தோம்டான்னா இந்த ஹிந்து பாப்புலேஷன், மேட்டி பாப்புலேஷன்ன்றது வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து மெஜாரிட்டி அந்த ஸ்டேட்டோட பாப்புலேஷன் ஹிந்துஸா இருக்காங்க.
ஆமா. ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இது வெறும் நாற்பத்தோரு பர்சன்ட்டுக்கு விழுது. அதுக்கப்புறம் இது வரைக்கும் சென்சஸ் நடக்கல.
கன்வர்ஷன்ஸ் அப்படின்னு சொல்றீங்க.
அதுதான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கும் ரெண்டாயிரத்துக்கும் பதினொன்னுக்கும் நடுவுல கன்வர்ஷன் வந்து ஏழு பர்சன்ட் கிறிஸ்டின் பாப்புலேஷன் ஏறுது. Directly proportional to seven percent decrease in Hindu population. So யார் கன்வெர்ட் ஆகிறாங்களோ பெரும்பாலானவர்கள் இந்துக்களாக இருக்காங்க. ஸோ இது ஒரு அடிப்படை ப்ராப்ளமா மாறுது.
ஓகே.
ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கச்சின் பகுதிகளிலிருந்து எடுத்துட்டு வந்து செட்டில் பண்ண கச்சின் மக்கள், அது ஒரு ப்ராப்ளம்.
ஓகே.
ரெண்டு, அங்க மதபோதகர்கள், கிறிஸ்துவ மதபோதகர்களை அலோவ் பண்ணது ரெண்டாவது ப்ராப்ளம்.
ம்.
மூணாவது ப்ராப்ளம் நான் சொன்ன மாதிரி டெமோகிராஃபிக் சேஞ்ச், அதாவது ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம். அங்க முஸ்லீம்ஸும் எட்டு பர்சன்ட் இருக்காங்க,
ஓகே. ம்.
அனிமிஸ்ட் ஒரு எட்டு பர்சன்ட் இருக்காங்க. அதாவது பழைய அவங்க கடவுள் வழிபாடை இன்னும் பின்பற்றுறவங்க எட்டு பர்சன்ட் இருக்காங்க.
ஆ.
மற்றவர்களெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் ரொம்ப கம் கம்மியான சதவீதம்.
ம்.
ஸோ இதுதான் அவங்களோட இப்ப இருக்கிற சூழ்நிலை.
ஸோ இவென்ச்சுவலி அப்போ இருந்த ரூலிங் பார்ட்டியும் காங்கிரஸாக தான் இருக்குது.
அப்படிதான் இருந்ததுன்னா அது ஹிஸ்டரி சேஸ் ஸோ, நானும் நீங்களும் மாற்ற முடியாது.
யா. ஆமாம்.
ஸோ அதுதான் நம்ம அந்த கண்ணோட்டத்துல தான் நம்ம பார்த்தாகணும்.
ம்.
பட் இந்த மணிப்பூர் ப்ராப்ளம் வந்து இது ஒன்றும் புதுசு இல்லை. மணிப்பூர்ல இந்த பிரச்சனைகள் வெடிக்கிறது தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் நாகாக்களுக்கும் குக்கிகளுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டது. கிரேட்டர் நாகாலாண்டுன்னு அவங்க டிமாண்ட் பண்ணும்போது அதுல மணிப்பூர்ல குக்கிகள் இருந்த பகுதிகளையும் சேர்த்து தான் டிமாண்ட் பண்ணாங்க.
ஸோ இந்த மேத்தின்றது ஹிந்து அண்டர்ல வராங்க, குக்கீஸ் வந்து கிறிஸ்டியானிட்டி.
மேட்டின்றவங்க வந்து பேசிக்லி லோக்கல் மணிப்பூரிஷ், பெரும்பாலானவர்கள் பள்ளத்தாக்குல தான் இருக்காங்க. அறுபத்தி ஏழு பர்சன்ட் மேட்டிக்கள் பள்ளத்தாக்குல தான், பெரும்பாலான மேட்டிக்கள் பள்ளத்தாக்குல தான் வசிக்கிறாங்க. இந்த குக்கிகளும் நாகாசும் வந்து மலை மலை சார்ந்த பகுதிகளில் வசிக்கிறோம்.
ஸோ நாகா வந்து எந்த ரிலீஜன் கேட்டகரியில் வருது?
நான் சொன்னேன்ல ஐம்பத்தி நாலு அந்த காலகட்டம் நாகாலாந்து வந்து மெஜாரிட்டி கிறிஸ்டின் ஸ்டேட்டா மாறுது அதுக்கப்புறம்.
ஆ. ஓகே. ம்.
So the greater state of Nagalim, அதாவது கப்லாங் ஃபேக்ஷன் ஆகட்டும் இல்ல ஐசாக் முய்வா ஃபேக்ஷன் ஆகட்டும், அவங்க வந்து இந்திய நாட்டுக்கு எதிராக அவங்க வந்து என்எஸ்சிஎன்ஐஎம்
ம்.
நாகா தனி ஒரு தனிநாடு வேணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை முன் வச்சு அவங்க வந்து ஒரு பெரிய போராட்டமே நடத்தினாங்க.
ஓகே.
அது இப்ப இருக்கிற ஆளுநர் மேக மேதகு ஆளுநர் ஆரண்ட்ரே அவர்கள் இன்ட்ராகுலேட்டரா இருந்து அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு சுமூகமான தீர்வை எடுத்துட்டு வந்தார் நாகாலாந்து பிரச்சனைக்கு.
ம்.
அதுக்கு முன்னாடி பத்மநாபையா அதை ஹேண்டில் பண்ணார். அதுக்கு முன்னாடி இப்ப இருக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஹேண்டில் பண்ணாரு அந்த ப்ராப்ளம். பத்மநாபையா ஹோம் செக்ரட்டரியா இருந்தவர், ம- நம்ம தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஹ், நாகாலாந்து இதுக்குள்ளேயே வந்து அந்த ரிஃப்டை ஏற்படுத்தினார், அந்த நாகா ஃபேக்ஷன்ஸ் நடுவுலயே. இப்ப இருக்கிற ஒரு இந்த காலகட்டத்தில், அஹ், இப்போ நம்ம கவர்னரா இருக்கிற ஒரு ஆர் என் ரவி அவர்கள் இருக்கும் காலகட்டத்தில் தான் இதற்கு ஒரு உடன்படிக்கை எட்டப்பட்டது.
R N Ravi. ஓகே. ம்.
இப்போ இந்த இப்போ என்பிபின்ற பார்ட்டி வந்து மணிப்பூரோட கவர்மெண்ட் கிட்ட இருந்து சப்போர்ட்டை வாபஸ் வாங்கினதுக்கு ஆஹ், ஒரு காரணம் வந்து இந்த இதுக்கு அது ஒரு மதசாயமும் பூசப்படுது, அந்த ஒரு கண்ணோட்டமும் இருக்கு.
ம்.
ஸோ இப்போ பிரச்சனை வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆன பிரச்சனை அடிப்படையா இப்போ நீங்க நான் வந்து உங்களுக்கு குரோனாலஜி சொல்லிட்டேன்.
ஓகே.
மன்னர் ஆட்சி காலத்துல எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் மெய்ட்டிக்கள் யாரு, குக்கிக்கள் யாரு, நாகாக்கள் யாருன்னு சொல்லிட்டேன் நான்.
After free Nagas.
ஸோ இதுக்கப்புறம் இந்தியா சுதந்திர இந்தியாவில் ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் என்ன நடந்தது, அறுபத்தி எட்டுல என்ன நடந்தது, உங்களுக்கு ஓரளவுக்கு நான் சொல்லி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஆஹ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல ஒரு நார்த் ஈஸ்டை வந்து நம்ம கண்டினியூஸா அப் டு இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள் வர வரைக்கும், அதாவது இப்ப இன்றைய பிரதமரும் இன்றைய என்டிஏ ஆட்சி வர வரைக்கும், பாஜக ஆட்சி வர வரைக்கும் நார்த் ஈஸ்டை வந்து ஆஹ், ஒரு அப்ப ஹீரோ ஹோண்டாக்கு ஒரு ஸ்லோகன் இருக்கும், fill it shut it forget it. அதாவது ஒரு வாட்டி பெட்ரோல் ஊத்துனா வண்டி போயிட்டே இருக்கும், மைலேஜை பத்தி கவலைப்பட தேவையில்லைன்ட்டு. அது மாதிரி நார்த் ஈஸ்ட்ல இருந்து எங்களுக்கு எம்பிக்கள் வந்தா போதும், நாங்க பணத்தை டம் பணத்தை வந்து கொடுத்துருவோம், ஆஹ் அங்க இருக்கிற எவன் ஆட்சியில இருக்கானோ அவன் பாத்துக்கிட்டோம், நான் அதை அங்க டெவலப்மெண்ட்டை பத்தி நான் கவலைப்படுறது இல்லை அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல தான் எல்லாரும் ஒரு ஒரு காலத்துல நார்த் ஈஸ்ட்டை வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். நார்த் ஈஸ்ட் வந்து இந்தியாவில இருந்து ஒரு அளவுக்கு டிட்டாச்சாவே தான் இருக்கிற மாதிரியே ஒரு தோற்றத்தை வந்து ஏற்படுத்தினாங்க. அது ஒரு தப்பான கண்ணோட்டம். அது மாதிரி ஒரு கண்ணோட்டத்தை நம்ம வந்து தெரிஞ்சே ஏற்படுத்தினாலேயோ இல்ல நம்மளோட அறியாமையாலேயோ அது நாட்டுக்கே வந்து பாதகமா வந்து அம- அமைய ஆரம்பிச்சது.
Okay.
ஆஹ் அதை மாத்துற விதமா நார்த் ஈஸ்டோட பொட்டன்ஷியலை வந்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, மொத்த நார்த் ஈஸ்டை டெவலப் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆச்சு, ரயில்வேஸ் வந்து இப்போ மணிப்பூர் வரைக்கும் ரயில்வேஸ் இருக்கு, முன்ன அசாமோட முடிஞ்சு போயிடும்,
ஸோ ஸ்டில் இந்த லெவன் இயர்ஸ் வரைக்கும் அதெல்லாம் இல்லாமல் இருந்தது.
இல்லாம இருந்தது.
ஓகே.
நார்த் ஈஸ்ட்ல பல கிராமங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி இல்லாம இருந்தது. இதெல்லாம் யாருக்கு வாட்டமா இருந்ததுன்னா North East falls on tri junction. அது வந்து அங்க வந்து கேஸ் கடத்தல் நடக்கும், ரெட்வுட் கடத்தல் அதிகமா நடக்குது, ரெட் சாண்டர்ஸ் பாத்தீங்களா அது நடக்குது, டீக் ட்ரேட் கள்ளக்கடத்தல்.
ம். ஆ. தேக்கு.
இது இல்லாம ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் போதைப் பொருட்களோட நடமாட்டம் அதிகமாச்சு.
ம்.
ஒரு பக்கம் மியான்மர்ல இருந்து, இன்னொரு பக்கம் பங்களாதேஷ், இன்னொரு பக்கம் மணிப்பூர், ஆஹ் மிசோரம், இந்த இடத்துல எல்லாம் வந்து போதைப் பொருட்களோட இது வந்து கல்டிவேஷன் அதிகமாச்சு. அந்த போதைப் பொருளுக்கு வந்து நம் நம்மளோட இராணுவமோ இல்லை நம்மளோட பாதுகாப்பு படைகளோ அந்த இடங்களுக்கு போய் ரீச் ஆகாத கல் காரணங்களால் அங்க வந்து இவங்களுக்கு ஃப்ரீ ரன், யாருமே கேள்வி கேட்பாரற்று அங்க நடந்துட்டு இருந்தது. இன்ஃபேக்ட் உங்களுக்கு ஒரு லேட்டஸ்ட் புள்ளி விவரம் சொல்றேன், மணிப்பூரோட மாநிலத்தோட பட்ஜெட் முப்பத்தஞ்சாயிரம் கோடி, அங்கிருந்து வந்துட்டு இருந்த ட்ரக் மணி மாத்திரம் அறுபதாயிரம் கோடி.
ம்.
ஸோ ஸ்டேட் பட்ஜெட்டோட அதுலேருந்து வரக்கூடிய போதைப்பொருள் பொருளாதாரம் அதிகமாக இருக்கு.
அதிகமா
ஸோ இது வந்து பெரும்பாலும் இதை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தது குக்கீஸ்.
ம்
இப்போ டைரக்டா அஃபெக்ட் ஆகுறது குக்கீஸ். ஸோ என்ன ஒரு தோற்றம் அமைக்கப்படுதுன்னா, ஃபர்ஸ்ட் இது குக்கி வர்சஸ் மெய்ட்டின்னாங்க. இப்போ இப்போ ஸ்டார்ட் ஆகும்.
ம்
போன வருஷம் மே அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும்போது இதுக்கு வந்து ஒரு கோர்ட்டோட வர்டிக்ட், மெய்ட்டிக்களுக்கு வந்து ரிசர்வேஷன் ஸ்டேட்டஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வர்டிக்ட் வந்த உடனே all Manipur students union,
ஆ ம்
tribal students union, அவங்க தான் வந்து இந்த அதை ஒரு மார்ச் லீட் பண்றாங்க டொர்பங்ல. அங்க அந்த மார்ச் வந்து பிரச்சனைக்கு உரிய மார்ச்சா நடக்குது, பிரச்சனை வெடிக்குது, அதனால கலவரம் மூடுது மணிப்பூர் ஃபுல்லா. அதை கட்டுப்பாட்டில் எடுத்துட்டு வர்றதுக்கு பல நாட்கள் ஆகுது. அதை கட்டுப்பாட்டிலையும் எடுத்துட்டு வராங்க. இன்னொரு பக்கம் நீங்க அதை எடுத்து பார்த்தீங்கன்னா என் பிரச்சனை எந்த மாதிரி நெக்ஸ்ட் கோணம் எடுக்குதுன்னா, வெளியே ப்ரொஜெக்ஷன் இது குக்கி வர்சஸ் மெய்ட்டின்ற ப்ராப்ளத்தை கிறிஸ்டின் வர்சஸ் ஹிந்துன்னு ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறாங்க. மெய்ட்டிஸ்லயும் கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க, கன்வெர்ட் ஆயிருக்காங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, அறுபத்தி ஒரு பர்சன்ட் கன்வெர்ட் ஆயிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் செவன் டிஃப்ரெண்ட்
ஆ ஸோ கன்வெர்ட் ஆயிருக்காங்க. அவங்க வேலியில இருக்காங்க, அவங்க மலைப்பகுதிகளில் இருக்காங்க. நெக்ஸ்ட் உலகத்துக்கு கொடுக்குற ப்ரொஜெக்ஷன் இந்தியன் ஸ்டேட்குள்ள வந்து பிஜேபி ஆளும் அரசாங்கம் இருக்கிற நாட்டுல வந்து மைனாரிட்டிஸுக்கு வந்து உயிர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குன்ற ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குறதுன்றது இந்த டீப் ஸ்டேட் சொரோஸ் போன்ற அமைப்புகளுக்கு வந்து அவங்களுக்கு அவங்க கையில வந்து ஈஸியா வந்து அது கிடைக்குது அந்த ஒரு நெரேட்டிவ், அதை அவங்களால பெடல் பண்ண முடியுது.
மாநிலம் சேஃப் இல்லை. ஸோ இங்கேயும் சோரஸ் காங்கிரஸ் அப்படின்ற அந்த பேட்டர்ன் வந்து இங்கேயும் இருக்கு, அந்த ஃப்ராக்ஷன்ஸ்.
நான் அரசியல் கண்ணோட்டத்திலேருந்து எடுத்து பார்த்தோண்டான்னா எனக்கு இருக்கிற சில கேள்விகள், குக்கிக்களை யார் செட்டில் பண்ண வச்சா? ஃபார் எக்ஸாம்பிள் சக்மா சக்மா ரெஃப்யூஜிஸ் அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்தியாவுக்கு வந்தவர்கள் பெரும்பாலுமானவர்கள் ஹிந்துக்கள்.
ம்
அவர்கள் ஏன் திருப்பி அனுப்பணும் நம்ம தொண்ணூறுகள்ல? அதே ரோஹிங்கியாஸ் ஏன் இந்தியால செட்டில் பண்ண விட்டோம், குக்கீஸ் ஏன் செட்டில் பண்ண விட்டோம்? சி எல்லாருக்கும் ஒரே பாலிசி தினங்க இருக்கணும்.
ம்
ஏன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பாலிசி ஏன் ஓட் பேங்க் கிரியேட் பண்றதுக்கு? மேபி அது அது ஒரு கண்ணோட்டமா, அரசியல் ஒரு கண்ணோட்டமா இருக்கலாம்.
ம்
நான் கட்சி கண்ணோட்டத்துல இருந்து நான் இதை மொத்தத்தையும் நான் இதை பார்க்க விரும்பல.
ஓகே.
இதுக்கு செக்யூரிட்டி ராமிஃபிகேஷன்ஸ் நான் சொன்னேன் பாத்தீங்களா, ட்ரக் ட்ரேட் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ராமிஃபிகேஷன் இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் சொரேஸோட ஒரு அமைப்பு இருக்கு, அது பேர் நாம்டா, North American Manipur Tribal Association.
ம்
அதோட மெயின் வேலை என்னடான்னா இந்த குக்கிகளுக்கு வந்து ஆதரவு கொடுக்குற மாதிரி எல்லா ஒரு முன்னேற்பாடுகளும் சில திட்டங்களையும் வகுக்கிறதும், அவங்களுக்கு ஃபைனான்சியலாக Fund பண்றது, அவங்களுக்கு தேவையானதை வந்து ஸ்பான்சர் பண்றது, அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எஜுகேஷன்ல இருந்து எல்லாத்தையுமே அவங்க வந்து பார்த்துப்பாங்க.
ம்.
அவங்க உலகம் ஃபுல்லா அவங்களுக்கு சாதகமான நியூஸஸை வந்து பரவலா ப்ரொலிஃபரேட் பண்றது, அதாவது எழுத வைக்கிறது, அந்த நியூஸை வந்து மக்களை வந்து நம்ப அதுக்கு நம்பகத்தன்மை ஊட்டுறது, அதையே மக்கள் வந்து நம்புற மாதிரி ப பண்ண வைக்கிறது.
ஓகே. ம்.
ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். மணிப்பூர்ல இன்னைக்கு இருக்கிற பாப்புலேஷன், இந்து பாப்புலேஷன் நாற்பத்தொன்னு புள்ளி மூணு ஒன்பது, நான் சொல்றேன் ரெண்டாயிரத்தி லெவன் சென்சஸ் படி.
ஓகே.
கிறிஸ்துவ பாப்புலேஷன் நாற்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு ஒன்பது, இது ஓப்பன் சோர்ஸ்லேயே அவைலபிள். இது முஸ்லீம் பாப்புலேஷன் எட்டு புள்ளி நாலு என்னவோ. ஸோ மற்றது வந்து மற்ற பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு பர்சன்ட் அனிமிஸ்ட் இருக்காங்க, அந்த பழைய இதை ஃபாலோ பண்ணுறோம். மற்றவர்கள் எல்லாம் கம்மி. ஸோ இதுலேருந்து என்ன காட்டுது, கிறிஸ்துவ பாப்புலேஷனுக்கும் இந்து பாப்புலேஷனுக்கும் டிஃபரன்ஸ் வெறும் point one zero percent. But ஆனால் வெளியே தோற்றம் என்ன கொடுக்கறது, குக்கிக்கள் வந்து அடக்குமுறைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள், மெய்த்திகள் இதுக்கு காரணமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு
They are in majority அப்படின்ற.
ஹிந்து வர்சஸ் கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோற்றத்தை கட்டமைக்க பார்க்கறாங்க.
ம்.
இந்த கட்டமைக்கிறதுக்கு மெயின் காரணம் உலக அரசியல்ல மோடி அரசாங்கத்தை வந்து சாடுறதுக்கும் இல்ல அதை கார்னர் பண்றதுக்கும் இது ஒரு கருவியா செயல்படும்ட்டு. ஆனா இந்த பிரச்சனை ஸ்டார்ட் எப்ப ஆச்சு? போன வருஷம் ஸ்டார்ட் ஆகும்போது எப்படி ஸ்டார்ட் ஆச்சு? ஃபர்ஸ்ட் அங்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு மலைப்பகுதிகளில். அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் வந்து டெய்லி வந்து எங்க வந்து எந்தெந்த ஏரியால இந்த பாப்பி பிளான்டேஷன்ஸ், போதைப் பொருள் பிளான்டேஷன்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மானிட்டர் பண்ணி அதை பத்தி ரிப்போர்ட்ஸ் எழுதுறாங்க. அந்த ஆஃபீஸை எரிச்சிடுறாங்க. அதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்.
ஸோ யார் அதை பேன் பண்ணது?
பேன் பண்ணதுன்னா
நீங்க சொல்லிங்களா அதை எரிச்சிட்டாங்க அப்படி அந்த பாப்பி.
குக்கீஸ் அதை எரிக்கும் போது அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பாயிண்ட்.
ம்.
இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸை எரிச்சது தான். ஸோ அதுக்கப்புறம் இந்த இன்னொரு ஒரு நெரேட்டிவ் இப்போ ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாள் முன்னாடி ஒரு நெரேட்டிவ் வந்தது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த இந்து கிறிஸ்டின் நெரேட்டிவ் செட் ஆகும்போது.
ஆமா.
ஸோ இது வந்து குக்கீஸ் மேட்டி அப்படின்னு சொல்ற அந்த லெவல்ல இருந்து அடுத்த லெவல் கிறிஸ்டின் வர்சஸ் ஹிந்து அப்படின்ற லெவலுக்கு எடுத்துட்டு போன உடனே இப்ப மிசோரம்ல இருக்கிற முதல்வர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, it is high time we get a Christian separate state அப்படின்னு சொல்லிட்டு, கிறிஸ்டின்களுக்காக தனிநாடு அப்படின்னு சொல்லி ஒரு டிமாண்டு
ம்ஹும்.
நியூஸ்ல கூட எல்லாத்துலயும் பரவலா வந்தது.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து ஐசோலேட்டடா அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நடக்கிறதா நம்ம பார்க்க கூடாது. அதுக்கு ஏதோ ஒரு காமன் லிங்க் இருக்கு. அந்த லிங்க் யாருன்னு பாத்தீங்கன்னா சோரோஸ். ஸோ அடுத்தது பார்டர்ல வந்து மியான்மர் பார்டர், அது பெரும்பாலான மணிப்பூர் பகுதி பங்களாதேஷ் பார்டரை ஷேர் பண்றது இல்லை, பட் மியான்மர் பார்டரை ஷேர் பண்ணுது.
ம்ஹும்.
அதை ஃபென்ஸ் பண்றதுக்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, குக்கிக்கள் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம்ஹும்.
ஏன்னா அவங்களோட இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்க்கு வந்து அது ஒரு தடுப்பா இருக்கும். நீங்க பெரும்பாலும் இந்த எஸ்கலேஷன்ஸ் எப்ப நடக்குது பாருங்க. இப்போ அடுத்த பாராளுமன்ற கூட்டத்தொடர் வருது, இப்போ எலெக்ஷன் நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டத்துல கரெக்டா பாராளுமன்ற கூட்டத்தொடர் முடிகிற டைம்ல இந்த பிரச்சனை பெருசாகுது. இல்ல பாராளுமன்ற கூட்டத்தொடர் ஸ்டார்ட் ஆகும்போது இந்த பிரச்சனை வரும். இல்ல ஏதாவது ஒரு மாநில எலெக்ஷன் வந்து வரும்போது இந்த பிரச்சனை பெருசாகுது. இப்போ வந்து ரெண்டு மாநில தேர்தல் நடந்துட்டு இருக்கு, மகாராஷ்டிராவும் ஜார்க்கண்டும். ஜார்க்கண்ட்ல பழங்குடியின மக்கள் வந்து அதிகம் வசிக்கிறார்கள். ஸோ இது பழங்குடியினருக்கு எதிராக வந்து இந்திய அரசானது அச்சுறுத்தல் கொடுக்கிறதா ஒரு கண்ணோட்டத்தை ஏற்படுத்த முடியும்.
சரி.
So there are layers and layers, அதாவது வெங்காயத்தை உரிக்க உரிக்க ஒவ்வொரு லேயர் இருக்கிற மாதிரி இந்த பிரச்சனைக்குள்ள நிறைய லேயர் இருக்கு.
ஸோ இதில் ஒரு டவுட் என்னன்னா, இப்போ மணிப்பூர்ல ரூலிங் பார்ட்டி அஸ் பொலிட்டிக்கல் சென்ஸாக பார்த்தா B J P is a ruling party. So அங்கே வந்து இவ்வளோ இவங்க பண்றாங்கன்னா they would have given a way to காங்கிரஸோட win தானே. ஸோ அது காங்கிரஸுக்கு ஏன் வின் வரல அப்படின்றத பிஜேபி வந்தா இங்க என்ன நடந்தாலும் பிஜேபி மேல குற்றத்தை வந்து போட்டுடலாம் அப்படின்றதுனால அவங்களே பாஜகவை வின் பண்ண வச்சுட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமே.
இல்ல, இது நான் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வெறும் பொலிட்டிக்கல் ஆங்கிள் இருந்து இது பாஜக பிஜேபி என்ற ஆங்கிள் இருந்து பாக்குறதோட இது வெறும் பாஜக பிஜேபியோட பிரச்சனை இல்லை, இது நாட்டோட உள்நாட்டு பாதுகாப்பு பிரச்சனை. இதுக்கு வந்து வெளிநாட்டு அந்நிய ஸ்தாபனங்களும் அந்நிய அமைப்புகளும் இதுக்குள்ள இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஸோ இதோட இங்க இருக்கிற உள்நாட்டு அரசியல் ஒரு பக்கத்துல வச்சிடலாம், அந்த அரசியல் எப்பவுமே போயிட்டு இருக்கும். பட் ஃபாரின் பிளேயர்ஸ் உள்ள வரும்போது இது ஒரு டெட்லி காம்பினேஷனா மாறுது. ஸோ அடுத்த கட்டம் இதை எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நடந்த கலவரத்துக்கு காரணம் ஒரு சிஆர்பிஎஃப் ஆஃபீஸர் ஒருத்தரை கொன்னுடுறாங்க. கொன்ன பிற்பாடு பத்து குக்கிக்கள் பதினோரு குக்கி ரெபல்ஸை சுட்டுக் கொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குக்கிக்கள் வந்து அமைதி வழியில அறவழியில போராடிட்டு இருக்காங்க, அவங்க அஃபெக்டடான்னு சொன்னா அவங்களுக்கு சொஃபஸ்டிகேட்டட் ஆர்ம்ஸ் யாரு கொடுத்தா? சென்ட்ரல் பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸை நோக்கி சுடுறதுக்கான அதிகாரத்தையோ இல்லை அவங்களுக்கு வெப்பன்ஸோ யார் கொடுத்தா? எங்க இருந்து வந்தது வெப்பன்ஸ்? நான் வந்து முதல்ல எல்லாம் கேள்விகளை வைக்கிறேன், அதுக்கு விடைகள் வந்து நான் உங்களுக்கு சொல்லும்போது உங்களுக்கு கனெக்டிவிட்டி புரியும், யார் பண்றா. So China is having a role. ஏன்னா இந்த பிரச்சனை வளர்றது வந்து சைனாக்கு ஒரு விதத்துல அவங்கள பொறுத்த வரைக்கும் நார்த் ஈஸ்டோட வளர்ச்சி வந்து சைனாக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல். நார்த் ஈஸ்டை வளரக்கூடாதுன்னு தான் அவங்க டெஃபினட்டா நினைப்பாங்க. நார்த் ஈஸ்ட் வளர்ந்து நார்த் ஈஸ்டோட குரோத் அதிகமாக இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா சவுத் ஈஸ்ட் ஏஷியா வந்து நம்ம நெருங்க முடியும். நார்த் ஈஸ்ட் வழியா, கடல் வழியாவோட நிலப்பகுதி வழியா கம்போடியா, வியட்நாம் வரைக்கும் நம்மளால நெருங்க முடியும். இது சைனாக்கு அச்சுறுத்தல். ஸோ சைனா வந்து டெஃபினட்டா மணிப்பூர்ன்றது முக்கியமான ஒரு ட்ரைஜங்ஷன் ஏரியால இருக்கு.
ம்.
இந்த பக்கம் பங்களாதேஷ், இந்த பக்கம் மியான்மர், இந்த பக்கம் மணிப்பூர். அது கீழ் நோக்கி அப்படியே நம்ம டிராவல் பண்ணோம்னா தாய்லாந்து வரைக்கும் போகலாம். ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து ஒரு காரிடார் வந்து நம்ம அமைச்சிட்டு இருக்கோம், இந்தியோ இண்டோ மியான்மர் எக்கனாமிக் காரிடார்னு சொல்லிட்டு. அது குவஹாத்திலேருந்து தொடங்கி பங்களாதேஷ் வழியா போய் மணிப்பூர் டச் பண்ணி திரு மியான்மர் வழியா போய் தாய்லாந்தை சென்றடையும். அது இந்த காரிடார் வந்து யாருக்கு பிரச்சனையை உண்டாக்கும்? எந்த நாடு இதால அஃபெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க? ஆட்டோமேட்டிக்லி it is China இல்லையா? நம்மளோட ஒரு பக்கம், அதாவது நார்த் ஈஸ்ட்னா நம்மளுக்கு என்ன தெரியும், அழகான மலைப்பகுதிகள். But what is the industry? எழுபத்தஞ்சு வருஷமா அங்க என்ன இண்டஸ்ட்ரியை நம்ம வளர்த்தோம்? அங்க இருக்கிற மக்களுக்கு தேவையான சி அதோட கனெக்டிவிட்டியை நம்ம நம்ம நாட்டுக்கு வந்து பாசிட்டிவா எப்படி யூஸ் பண்ணாம விட்டுட்டோம்? நம்ம எதனால விட்டோம்?
ம்.
இதோட இந்த கேள்விகளுக்கான விடைகள் யார் கொடுக்கணும்? அன்றைக்கு அன்று வரை இருந்த ஆட்சியாளர்கள் இல்லையா?
ம்.
ஸோ இதை பத்தி நம்ம கொஞ்சம் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த பாதுகாப்பு அச்சுறுத்தல் வந்து இப்போ சடனா வந்து பெருசாகிறதுக்கு காரணம் இது ஒரு சைக்கிள் மாதிரி வருது. தொண்ணூத்தி மூணுல முஸ்லிம்ஸ் வர்சஸ் ஹிந்துஸ் ரயாட்ஸ் நடந்தது. தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் நாகாஸ் வர்சஸ் குக்கி ப்ராப்ளம் நடந்தது. அதே மாதிரி இந்த சைக்கிள் வந்து கண்டினியூ ஆயிட்டே இருக்கு. அதனாலேயே என்னவோ கவர்மெண்ட் வந்து அங்க டெவலப்மெண்ட்னு போனா அங்க ட்ரைபல் பாப்புலேஷன் அதிகமா இருக்கிறதுனால அங்க இருக்கிற பாப்புலேஷனோட, அதாவது அவங்களோட வாழ்க்கை முறையோ இல்ல அவங்களோட செயல்பாடுகளையோ நம்ம எந்த விதத்திலையும் பாதிக்க கூடாது, பாதிச்சா அது உள்நாட்டு பிரச்சனைக்கு ஒரு வழிவகுக்குன்னு சொல்லிட்டு டெல்லியில இருக்கும் பல நிபுணர்களோ இல்ல அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், இவங்க ஒரு காலத்துல இருந்தவங்க, இப்ப இருக்கிறவங்களோ அப்ப இருந்தவங்க வந்து நார்த் ஈஸ்ட வந்து கொஞ்சம் தள்ளியே வச்சு பார்த்தாங்க. அந்த அங்க வந்து எதுவும் வேணாம், அங்க அமைதி நிலவுனா போதும், நம்ம கொஞ்சம் தள்ளி இருக்கிறது பெட்டர், நம்ம அங்க எதுவும் புதுசா எதுவும் பண்ணவும் தேவையில்லை, நம்ம டெவலப்மெண்ட்ன்றதை வந்து அதை எப்படி இருக்கோ அப்படி காப்பாத்திக்கிட்டா போதும்.
ம்.
அது ஒரு நிலப்பரப்பா பார்த்தோமே தவிர்த்து அது இந்தியாவோட வளர்ச்சிக்கு ஒரு வழிவகுக்கும் ஒரு பகுதியா நம்ம பார்க்கல.
சார், எங்களோடு இணைந்து மணிப்பூர் சம்பந்தமான பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
ஜெயந்த், நன்றி.
ஜெய்ஹிந்த் சார்.